பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதனவே ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ளிட்ட நாட்களுக்கு கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டையும் பிரஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூல நட்சத்திரம் அனுமன் ஜெயந்தி மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி புத பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது புத பகவான் தனுசுவில் அமர்ந்து குரு பார்வை பெற்று தன்னுடைய ராசியை பார்க்குற தன்னுடைய வீட்டை தானே பார்த்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றுமே கிடையாது இப்போ கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் குரு பதினொன்றில் இருக்கார் பத்தில் ராகு இருக்கிறார் ஸோ இந்த மூன்றாம் இடத்து அதிபதி சூரியன் முயற்சி ஸ்தானாதிபதி நல்ல நிலையில் இருக்கார் இப்படி கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக சஞ்சாரம் செய்வதால் இந்த வாரம் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக நிம்மதியான சந்தோஷகரமான ஒரு வாரமே ஒழிய ஒரு டென்ஷன் பதட்டம் இருக்கக்கூடிய வாரம் நிச்சயமாக இல்லை அப்படின்னு சொல்லலாம் சரி உங்களுக்கு ராசிநாதன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வை பெற்று இருக்கிறார் சூப்பர் ராசியை பார்க்குறார் ஏழு குடையவன் உங்களுக்கு குருவானவர் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் உங்கள் அதாவது உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவி அவங்களால் ஒரு பெரிய யோகம் இந்த வாரம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் அந்த மிதுன ராசியில் பிறந்த ஒன்று அவங்க வேலை பார்க்குறவங்களாக இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதனால் ஒரு பண வரவு பொருள் வரவு இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு ஏழுக்குடையவன் பதினொன்னில் இருக்கிறார் என்று சொன்னால் இந்த அது மாத்திரம் இல்லை அந்த உங்களுக்கு இந்த செவ்வாயும் குருவும் வேறு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க அப்போ பதினொன்று உங்களுக்கு அங்கே வந்துடுறார் குரு ஏழுக்கு வந்துடுறார் அப்போ இந்த பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா தொட்டதெல்லாம் தொழங்க போ ஏன்னா பதினொன்று குடையவன் இருக்கிறார் இல்லையா ஸோ அற்புதம் பதினொன்று என்பது லாபம் மட்டுமல்ல எண்ணிய செயல் ஈடேற போகிறது தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் அனுகூலம் கிடைக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் இப்படி மூணாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால முயற்சி ஸ்தானம் மூணாம் இடத்து அதிபதி சூரியனும் ஏழில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார் அப்போ மூணாம் இடத்தையும் குரு பார்க்குறார் மூணாம் இடத்து அதிபதியும் குரு பார்க்குறார் அப்போ இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அரவணைப்பாக அரணாக அதாவது ஆதரவாக இருப்பார்கள் நீங்களும் பரஸ்பரம் அவங்களுக்கு ஆதரவாக இருப்பீர்கள் அவங்களால உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்டுவேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் எடுக்கின்ற முயற்சி சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய இமாலய வெற்றி பெறும் தூரதேசத்திலிருந்து நல்ல தகவல் வர இருக்க இருக்கிறது நீங்கள் வெளிநாடு த கிளம்ப ஆயத்தமாக இரு இருப்பீர்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது நாலாம் இடத்துல கேது இருக்கார் நாலில் கேது இருந்தால் என்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய்க்குதாக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அவ்வப்பொழுது மருத்துவமனைக்கு அழைத்து போய் செலவு பண்ணக்கூடிய மருத்துவ செலவு செய்யும் வரக்கூடிய இருக்குது அதே நேரத்தில் இந்த வண்டி வாகனங்களை வச்சு பொழுப்பு நடத்தக்கூடிய அன்பர்கள் இருக்காங்க இல்லையா அவங்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் ஆனால் பாதியில் நின்று போய் பழுதாக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டு அப்போ உங்களுக்கு மன உளைச்சல் செலவு ஒரு பக்கம் மன உளைச்சல் ஒரு பக்கம் ஏற்படும் அது மட்டும் இல்லை வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒதுக்கி வச்சுருப்பீங்க அது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு அமௌண்ட்டு ஒரு ஐயாயிரம் மூவாயிரம்னு அது கட்சியில் இந்த ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு ஏக கம்ப்ளீட்டாக காலையாகிடும் அதுவே பத்தாது அப்போ மற்ற வாரத்துக்கெலாம் எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கூடும் எது ரொம்ப எசன்சியலோ அதை மட்டும் பாருங்கள் எல்லாத்தையும் எல்லா நிறைய நேரத்தில் எல்லாமே சிகிச்சலாக இருக்கும் எதுவும் அதை இதை பண்ணணும் அதை பண்ணணும் மனசு துடிக்கும் ஆனால் எது ரொம்ப முக்கியமாக அந்த வாரம் பார்க்கணும் அது மட்டும் பாருங்கள் இல்லைனா செலவு ரெட்டிப்பாகும் உங்களுக்கு விழிப்புதுங்க வைத்து விடும் உங்களுக்கு மருத்துவமனைக்கு நீங்கள் போய் செலவு ப அதாவது வியாதி அதாவது செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லணும் மற்றபடி குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் உங்களுக்கு எல்லாம் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது தலைக்கு வர்றது தலைப்பாயிட போக போகிறதுன்னு சொல்லலாம் உங்கள் அஞ்சாம் இடத்த அதிபதி ஆறில் அமர்ந்து சனி பார்வையில் இருக்கிறார் அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வாங்கி வச்சுருக்கிற சொத்து பத்து இல்லை பூர்வீக சொத்து யாரையாவது யாராவது ஆட்டையை போடுறதுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் மற்றபடி தலைக்கு வருது தலைப்பாயோட போகும் ஒன்றும் பயப்பட வேண்டாம் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு வரலாம் அல்லது பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை மற்றபடி ஏழாம் இடம் மிக சிறப்பாக இருக்கிறது ராஜ கிரகங்கள் சூரியன் செவ்வாய் குரு பார்வையில் இருக்கிறது மிக மிக சிறப்பு செவ்வாயும் இருக்கிறார் ராசிநாதன் அதனால் உங்களை பொறுத்தவரையில் பத்திரிகைத்துறை எழுத்துத்துறை எழுத்தாளர்கள் கவிஞர்கள் ஆடிட்டர்கள் வங்கி பணியாளர்கள் வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் இது மட்டுமா ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி வைக்கக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் இவங்களெல்லாம் ஸோ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது நாள் வரைக்கும் இந்த மிதுன ராசிக்கு அஷ்டமத்து சனி இருந்து கஷ்டப்பட்டீங்க அவமானப்பட்டீங்க இப்போ ஒன்பதாம் இடம் பாக்கிய சனி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம் சொ தொழில் பண்ணக்கூடிய அன்பர்கள் தொழிலில் கடனை உடனே வாங்கி தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள் நல்ல ஒரு வளர்ச்சி தொழிலில் வளர்ச்சி ஏற்பட்டு நல்ல ஒரு சம்பாத்தியம் ஏற்படும் சந்தோஷம் கிடைக்கும் ஏன்னா பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவார் வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களும் வே முயற்சி பண்ணிங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கும் தொழில் புதுசாக பண்ணணுன்னாலும் பண்ணலாம் ஏன்னா பதினோராம் இடத்துல பத்துக்குடையவரையும் பதினொன்றில் வந்து இருக்கிறா அப்போ நல்ல லாபம் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உத்தியோக ரீதியாக மன நிம்மதி நல்ல புகழ் தொழில் ரீதியாக நல்ல ரட்டிப்பு வருமானம் வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது வெளிநாடு போனோன்னும் தாராளமாக போகலாம் பன்னெண்டுக்குடையவன் போது பன்னெண்டை பார்க்குறதால பெண்களால் வருமானமும் ஏற்க பெண்களால் செலவினங்களும் ஏற்படும் ஆனால் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் மொத்தத்தில் தொழில் சிறப்பு உத்தியோகம் சிறப்பு நல்ல வருமானம் ரட்டிப்பு வருமானம் இந்த ராசியில் பிறந்தவர்கள் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு சந்திராசிரம நாட்களாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி நீங்கள் சக்கர வழிபாடு செய்யுங்க ஐயப்பனை வழங்குங்கள் பிள்ளையாரை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரங்க எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்